வணக்கம் நண்பர்களே. ரொம்ப நாளாக நம்முடைய நேயர்கள்லாம், சார் இந்த கோயில் குளங்கள்லாம் இல்லாமல் வேறு ஏதாவது ஒரு இடத்த பற்றி டூர் போகிறத பற்றி நாங்கள் தனிப்பட்ட முறையில் சிக்கனமாக போகிறத பற்றி ஒரு வீடியோ போடுன்னு சொல்லியிருந்தாங்க. நான் தமிழ்நாட்டுக்குள்ளே பற்றி ஏன் போட மாட்டேன்னு கேட்குறாங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் போயிட்டு வர்றதுல உங்களுக்கு பெரும்பாலும் எந்த சிக்கலும் வராது. ஏன்னா இங்கே மொழி பிரச்சனை கிடையாது. நீங்களாவே வாய் விட்டு பேசி விசாரித்து போய்க்கலாம். அப்படிங்கிறனால தான் பெரும்பாலும் அந்த ஏரியாவுக்குள்ள நான் போகலை. இந்த வட இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ இடங்கள் யோசனை பண்ணி பார்த்தாலும் இந்த கோயில் குளங்கள் இல்லாமல் இடம் பார்த்தீங்கன்னா ஒன்று மலை, இன்னொன்று கடல். இதை தவிர இந்த ராஜஸ்தான் பகுதியில் கொஞ்சம் போகலாம். ஆனாலும் எல்லாருடைய மனதிலையும் வாழ்நாளில் ஒரு முறையாவது போக வேண்டிய இடம் ஒன்று உண்டுன்னா அது kashmir தான். அந்த காஷ்மீருடைய தலைநகர் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீநகர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காஷ்மீருக்கு ஜம்முதாவிலையும் ஒரு தலைநகர் உண்டு. அதாவது கோடை காலத்தில் ஸ்ரீநகரும் குளிர்காலத்தில் ஜம்முதாவின் தலைநகராக மாறி மாறி செயல்படுவாங்க. ஆனால் எல்லாரும் போக விரும்புகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீநகருக்கு தான். அந்த ஸ்ரீநகருக்கு சிக்கனமான முறையில் போகிறவங்களுக்கு வழி சொல்கிறது தான் இந்த நிகழ்ச்சி. சார் ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சி போட்டிருக்கோமே, ஆனாலும் இப்பொழுது தற்போது கூடுதலாக பல தகவல் கிடைத்திருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் இந்த நிகழ்ச்சி அமைய போகிறது. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360. முதல்ல இந்த ஸ்ரீநகருக்கு போவதற்கு எந்த மாதம் ஏற்றது என்று பார்க்கும் பொழுது வருடம் முழுதுமே அங்கே போகலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. எப்பொழுதுமே பார்ப்பதற்கு ஒரு அருமையான இடம் தான் இது. சார் நான் பனி பெய் விழக்கூடிய நேரத்தில், பனி பெய்து கொண்டிருக்கிற நேரத்தில் அங்கே போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த 3 மாதத்தில் போனீங்கன்னா நீங்கள் போய்கொண்டிருக்கும் போதே பனி மழை பெய்து கொண்டிருக்கும். அது எல்லா இடங்களையும் பார்க்கலாம் அதை. ஆனால் அதில் ஒரு சிக்கல் இருக்குது. இந்த பனிமழை பெஞ்சிட்டு இருக்கும்போது அங்கங்கே டிராஃபிக் ஜாம் ஆகும், வண்டிகள் நகலாது. ஸோ செயின்லாம் போட்டிருப்பாங்க. அதாவது டயரில் வந்து செயின் மாதிரிலாம் போட்டு அதுக்கப்புறம் ஓட்டுவாங்க. அப்போ தான் வண்டி கிரிப்பு கிடச்சி ஓடுங்கிறதுக்காக. ஸோ அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனாலும் அதெல்லாம் சாதாரணமாக சமாளிச்சிருவாங்க அவங்கள பொறுத்த வரைக்கும். ஸோ அது ஒரு வித்தியாசமான அனுபவம். இந்த டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மாதம் முழுக்க விழுந்த பனியானது அடுத்த ஆண்டு நவம்பர் வர வரைக்கும் இந்த பனி அங்கே இருக்கும், அங்கே உள்ள சீதோஷ நிலை காரணமாக. ஆனால் எல்லா இடத்துலையும் இருக்காது. இந்த மாதங்களில் ஊர் முழுக்க எல்லா இடங்களையும் பனி இருக்கும். அந்த மற்ற மாதங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சற்று ஹைட்டாக உள்ள உயரமான இடங்களில் மட்டும் தான் அந்த பனியானது பனிக்கட்டியாக அப்படியே உறைஞ்சி போயிருக்கும். ஸோ அந்த ஸ்ரீநகருக்கு எந்த மாதம் போவதுக்கு ஏற்ற மாதம்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மாதம் விழுந்த பனி, புது பனி, அப்படி வெள்ளை வெள்ளையர்னு அப்படியே பனி போர்வை, அந்த வெள்ளை வெள்ளையர் போர்வை போத்துற மாதிரி அந்த ஊரே இருக்கும். ஸோ அது முடிந்து இந்த மார்ச், ஏப்ரல் இந்த மாதங்களில் நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப அருமையாக கூட்டம் அதிகமாக இல்லாமல் பார்க்கலாம். ஏன்னா மே மாதம் பார்த்தீங்கன்னாக்கா விடுமுறை காலம் அப்படிங்கிறனால இந்தியாவுடைய ஏன் உலகத்தோட பல பகுதியிலிருந்து மக்கள் நிறைய குமியறதுனால எல்லா தங்குமிடங்களுக்கும் டிமாண்டாக இருக்கும். அப்புறம் போக்குவரத்து ரொம்ப டிராஃபிக் ஜாமாக இருக்கும். இந்த ஸ்ரீநகர் என்பது இமயமலைகள் சில மலைகளை கடந்து அப்புறம் நடுவில் ஒரு சமவெளி பிரதேசம் தான் ஸ்ரீநகர்.
மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உயரமான இடத்துல இருக்கும். இது ஒரு சமவெளி அப்படிங்கிறதுனால தான் அது ஒரு ஊராக அமைந்திருக்கிறது. மே மாதம் ஜூன் மாதம் போனால் கூட்டம் அதிகமாக இருக்கும்னு சொன்னேன். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜூலை ஆகஸ்ட் மாதங்களை பார்த்தீங்கன்னா சற்று மழை பெய்ய ஆரம்பிக்கும். அது கூட பெரிய பிரச்சனை, அப்பவும் கூட போகலாம், நல்லா தான் இருக்கும். இப்படி மாத கடைசியில் இந்த அக்டோபர் நவம்பர் மாதத்தில் போகும்போது என்ன அப்படின்னா அந்த பனியில் ஆயிரக்கணக்கானவர்கள் நடந்து சென்று அந்த அழுக்கு அந்த தூசியாக இருக்கும் அந்த பனிக்கட்டி மேலே போகிறாங்க. ஸோ அந்த வருஷ கடைசியில் போகும்போது இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு எப்போ சௌகரியமோ அப்போ போகிறது நல்லது. இப்போ என்னுடைய ஆலோசனை கேட்டிங்கன்னாக்கா பெஸ்ட்டு வந்து மார்ச் ஏப்ரலில் போயிட்டு வந்தீங்கன்னா புது பனியை அழகாக பார்த்த மாதிரியும் இருக்கும், கூட்டமும் கம்மியாக இருக்கும், கிளைமேட்டும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஸோ அந்த ஸ்ரீநகருக்கு சிக்கனமாக போவதை பற்றி பார்ப்போம். ஃப்ளைட்டில் போகிறவங்க பொறுத்த வரைக்கும் ரூட்டு வந்து இதுதான். நீங்கள் தமிழ்நாட்டின் எந்த பகுதியில் இருந்தாலும் நேரடியாக டெல்லி, டெல்லியிலிருந்து ஸ்ரீநகர் நீங்கள் கனெக்டிங் ஃப்ளைட்டாகவே டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். சராசரியாக 15,000லேருந்து 20,000 வரைக்கும் ஆகும் ஒரு வழிப்பாதை, அது போகிறதுக்கு மட்டும். அது அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு மாறுபடும். ஸோ ஃப்ளைட்டில் போகிறவங்களுக்கு இதுதான் வசதி. இந்த ஏர்போர்ட்டில் இருந்து சிட்டிக்குள்ளே வர்றதுக்கு சராசரியாக 700 ரூபாயிலிருந்து 1000 ரூபாய் வரைக்கும் டாக்ஸி ஃபேர் கேட்பாங்க. அதையும் ஞாபகத்தில் வச்சுக்கிடுங்க. அடுத்து சிக்கனமாக ட்ரெயின்லேயே போகிறது அது எப்படின்னு பார்ப்போம். நேராக நியூ டெல்லி, அதுக்கு பிறகு வந்து ஜம்மு தாவி என்று அழைக்கக்கூடிய ஜம்மு. இந்த நியூ டெல்லிக்கும் ஜம்மு தாவிக்கு இடையிலுமே வந்து ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் ஜேர்னி இருக்குது. ஒரு நைட் ஜேர்னி இருக்கும் அங்கே, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதன் பிறகு ஜம்மு தாவி போன பிறகு அந்த ட்ரெயின் ரூட்டானது உதம்பூர் போய் கட்ரா வைஷ்ணோதேவிக்கு போகும். ஆனால் நம்ம kashmir போகும்போது கட்ரா வைஷ்ணோதேவிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. நேராக உதம்பூர் வரைக்கும் ட்ரெயினில் போனாலே போதும். ஸோ பஸ் ரூட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ஜம்மு தாவிலிருந்து இந்த உதம்பூர் வழியாக தான் மேலே போகும். அந்த பஸ் ரூட் எப்படி போகும்னா ஜம்மு தாவி, உதம்பூர், அப்புறம் பனிஹால், பனிஹாலுக்கு அப்புறம் ஸ்ரீநகர். இப்படி போகும்போது இன்னைக்கு லெவலுக்கு இந்த ட்ரெயின்கள் எல்லாம் உதம்பூர் வரைக்கும் தான் போகுது. சார் இப்போ தான் ட்ரெயின் விடுறாங்கன்னு சொன்னீங்களே, நிறைய நியூஸ் அடுத்தது, வந்தே பாரத் எக்ஸ்பிரஸாக விட போகிறான்னு சொல்கிறாங்களே. ஆமாம், டெல்லியிலிருந்து ஸ்ரீநகருக்கு நேரடியாக வண்டி வந்தே பாரத் விடுவதாக இருந்துச்சு. கட்டணங்கள் அதிகம். என்ன இப்போ யோசிக்கிறாங்கன்னா இந்த செக்யூரிட்டி காரணங்களாக யோசிக்கிறாங்க. டெல்லியில் வந்து நேரடியாக ஸ்ரீநகருக்கு ஏறுறாங்கன்னா அதில் யார் யார் ஏறுறாங்க, என்ன பர்பஸுக்கு ஏறுறாங்கிறத அவங்களால கண்காணிப்பது ரொம்ப கடினம். ஏன்னா டெல்லிங்கிறது மிகப்பெரிய ஒரு ரயில்வே ஸ்டேஷன். அதில் லட்சக்கணக்கான பயணிகள் வருவது போவதனால அங்கேயே ஒரு செக் பண்ணி பார்க்க முடியாதுங்கிறார ஒரு செக்யூரிட்டி காரணத்துக்காக தற்போதைக்கு ஜம்மு தாவியில இருந்து ஸ்ரீநகர் வரைக்கும் டைரக்டாக வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் விடுறதாக ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. ஆனால் இன்னமும் என்னைக்கு தேதிங்கிறத முடிவு பண்ணலை. ஒருவேளை நம்ம வீடியோ ரிலீஸ் ஆகிற இடத்துல கூட அது வெளியாகி வரலாம். அப்படி வந்ததுன்னா நீங்கள் த்ரூவா டெல்லி வரைக்கும் ட்ரெயினில் போய் டெல்லியிலேருந்து அப்புறம் ஜம்மு தாவி, ஜம்மு தாவிலிருந்து த்ரூவா என்ன செய்யலாம், ஒரு வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் மூலமாக ஸ்ரீநகர் போயிடலாம். ஆனால் அதில் ஒரு சிக்கல் என்னன்னா இந்த ஜம்மு தாவியில இருந்து ஸ்ரீநகர் போகக்கூடிய வந்தே பாரத்துடைய கட்டணம் மிக அதிகம் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
ஸோ பட்ஜெட்டாக போகிறவங்க அதை செலக்ட் பண்ணாதீங்க. எப்பொழுதுமே இந்த ஜம்மு தாவியில் போய் நீங்கள் சேரக்கூடிய நேரம் காலையில் ஒரு 7லேருந்து 9 மணிக்குள்ளே போய் சேர்ந்தால் நல்லது. என்ன காரணத்துக்காக நான் சொல்கிறேன் அப்படி கேட்டிங்கனாக்கா, நீங்கள் ஸ்ரீநகருக்கு போகிறதுக்கு சாதாரணமாக 8லேருந்து 10 மணி நேரம் ஆகும் ஜம்மு தாவியில இருந்து. ஸோ எனிவே நீங்கள் எப்படி போனாலும் சரி, ஸ்ரீநகரில் சாயங்காலம் 5 மணிக்குள்ளே போய் சேர்ந்து அங்கே போய் ஒரு ரூமை போட்டுருணும். ஏன்னா நீங்கள் பாட்டுக்கு ராத்திரி 8 மணிக்கு 9 மணிக்கு போய் சேர்ந்தீங்கன்னா குளிர் ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் அந்த நேரத்தில் போய் ரூமை தேட முடியாது. ரூம் புக் பண்ணலைன்னா வேற எங்கேயும் ரயில்வே ஸ்டேஷனில் படுத்துக்க முடியாது, படுக்க விட மாட்டாங்க, செக்யூரிட்டி ரொம்ப அதிகம். ஸோ அதனால ரொம்ப சிரமத்துக்கு ஆளாயிடுவீங்க. ஸ்ரீநகரில் ரூமெல்லாம் புக் பண்ணி, அதாவது இந்த booking.com இந்த மற்ற வெப்சைட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது மூலம் ரூமெல்லாம் புக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா கூட போயிடலாம். மற்றபடி சாதாரணமாக போகிறவங்களுக்கு, அங்கே போய் தான் ரூம் புக் பண்ண நினைக்கிறவங்களுக்கு, நீங்கள் சாயங்காலம் ஒரு 5 மணிக்குள்ளே ஸ்ரீநகர் இருக்கிற மாதிரி உங்கள் பயணத்தை திட்டமிடணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால், ஜம்மு தாவியில் நீங்கள் காலையில் இறங்குற மாதிரி பார்க்கணும். ஸோ அதற்கு ஏற்ப நீங்கள் ட்ரெயின்களை செலக்ட் பண்ணணும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது உங்களுக்கு 2-3 ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, அதாவது திருநெல்வேலியிலிருந்து மா வைஷ்ணோதேவி கட்ரா வரைக்கும் போகக்கூடிய ட்ரெயின் ஆனது இந்த உதம்பூர் வழியாக தான் போகும். அதே போல் கன்னியாகுமரியிலேருந்து ஹிம்சாகர் எக்ஸ்பிரஸ் ஒன்று போகுது. மீண்டும் ஒரு முறை இப்போ ரூட்டை பற்றி சொல்லுதேன். சென்னை அல்லது ஈரோடு இந்த எங்கே வேணாலும் வந்து அங்கிருந்து நேரடியாக நீங்கள் எங்கே போகிறீங்க, உதம்பூர். ஸோ அந்த உதம்பூர் வரைக்கும் ட்ரெயின் போகும். அந்த உதம்பூர்ல இருந்து பனியால் வரைக்கும் ஒரு 80 கிலோமீட்டருக்கு ட்ரெயின் ரூட் கிடையாது. இப்போதைக்கு வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் தான் மட்டும்தான் ஓட போகுது, மற்ற ட்ரெயின்கள் இல்லை. ஸோ அந்த பனியால் போயிட்டீங்கன்னா அங்கிருந்து வெறும் 20 ரூபா தான் டிக்கெட்டு ஸ்ரீநகருக்கு. இப்போ இந்த உதம்பூர்ல இருந்து பனியால் வரைக்கும் தான் நீங்கள் ஒரு ஷேரிங் டாக்ஸிலேயோ அல்லது பஸ்ஸுலேயோ போக போறீங்க. ஸோ அந்த அடிப்படையில் இப்போ கணக்கு பார்த்துட்டே வாங்க. திருநெல்வேலியிலிருந்து திங்கட்கிழமை சாயங்காலம் புறப்படக்கூடிய வண்டி நம்பர் 16787 16787 இந்த வண்டியானது ஈரோட்டுக்கு அதிகாலை 3 மணிக்கு வந்து சேரும். அதே போல சனிக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னாக்கா, வெள்ளிக்கிழமை வந்து கன்னியாகுமரியில் கிளம்பி சனிக்கிழமை காலையில் வண்டி நம்பர் 16317 இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னாக்கா அதே 3 மணி அளவில் ஈரோட்டுக்கு வந்து சேரும். ஸோ ஈரோட்டில் சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை காலையில் 3:05க்கு நேரடியாக கிட்டத்தட்ட ஒரு 55 மணி நேரம் பயணம் செய்து அந்த புறப்பட்ட நாளிலிருந்து அடுத்த நாளைக்கு அடுத்த நாள் காலையில் சுமார் 9:30 மணி அளவில் நீங்கள் உதம்பூரை அடைஞ்சிருவீங்க. ஸோ இந்த 2 நாட்களும் இந்த வண்டியை ஈரோட்டிலேருந்து பிடிக்கலாம். சென்னையிலேருந்து வண்டி பிடிக்கலாம்னு சொன்னால் அதிகாலை அந்தமான் எக்ஸ்பிரஸ் என்ற பேரில் சென்னை சென்ட்ரலிருந்து புறப்படுது. இது வாரத்தில் ஞாயிறு, புதன், வியாழன் ஆகிய கிழமைகளில் வண்டி நம்பர் 16031 அப்படிங்கிற பேரில் கிட்டத்தட்ட 53 மணி நேரம் பயணம் செய்யக்கூடிய இந்த வண்டி. இந்த வண்டியானது சென்னை சென்ட்ரலிருந்து அதிகாலை 5:10க்கு புறப்படக்கூடிய அந்த வண்டியானது இதுவும் அதே போல புறப்பட்ட நாளிலிருந்து அடுத்த நாளைக்கு அடுத்த நாள் காலையில் 9 மணி அளவில் இந்த உதம்பூர் போய் சேரும். ஸோ இந்த வண்டிகள் 3 வண்டிகள் சொல்லியிருக்கேன். 2 வண்டி ஈரோட்டில இருந்து, ஒரு வண்டி சென்னை சென்ட்ரல்ல இருந்து. இந்த 3 வண்டிகளுமே உதம்பூர் போய் சேர நேரம் வந்து அதிகாலை 9 மணி அளவில் தான். ஸோ அதை விட முன்னாடி போய் அடைய முடியுமான்னா சென்னை டு நியூ டெல்லி ஒரு வண்டி, நியூ டெல்லி டு இந்த உதம்பூர் இன்னொரு வண்டி. அப்படி பிடிச்சிங்கன்னா சென்னை டு நியூ டெல்லி நீங்கள் காலையில் எப்போ போய் சேர்ந்தாலும் சரி தான், மதியானம் போய் சேர்ந்தாலும் சரி தான். நியூ டெல்லியிலிருந்து இரவு புறப்பட்டு காலை போய் சேர்ற மாதிரி வண்டி இதுதான். வண்டி நம்பர் 22461 ஏசி எக்ஸ்பிரஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. சாயங்காலம் இரவு 7 மணி அளவில் புறப்பட்டு மறுநாள் காலையில் 4:50 அளவில் கிட்டத்தட்ட 5 மணிக்கு உதம்பூர் போய் சேரும். இது தினசரி ஓடக்கூடிய வண்டி. அதே போல் வண்டி நம்பர் 12445 உத்தர் சம்பர்க் கிராந்தி எக்ஸ்பிரஸ்ங்கிற வண்டி இரவு 8:50க்கு புறப்பட்டு காலை 7:10 அளவில் உதம்பூர் போய் சேரும். ஸோ இந்த வண்டிகளும் உங்களுக்கு தோதுப்பட்டால் இதை நீங்கள் செலக்ட் பண்ணிடுங்க. ஆனால் அது டெல்லி போய் மாறி தான் போகணும். இதே போல் ஓல்டு டெல்லி அப்படிங்கிற ஸ்டேஷன்லேருந்து வண்டி நம்பர் 20433 இரவு 8:10க்கு புறப்பட்டு காலை 8:02க்கு போய் சேரக்கூடிய இன்னொரு வண்டியும் இருக்குது. ஸோ எனிவே நீங்கள் அதிகாலையில் நீங்கள் உதம்பூரில் வந்து இறங்கிடுங்க. ஸோ உதம்பூரில் இறங்குனீங்கன்னா உதம்பூரில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருக்கிற இடம் ஒன்று, அங்கிருந்து பைபாஸ், அந்த உதம்பூருடைய பைபாஸ் அந்த இடத்துக்கு என்ன பேர் அப்படி கேட்டீங்கன்னாக்கா ஜகனி சவுக். நல்லா ஞாபகம் வச்சுருங்க, ஜகனி சவுக் அப்படிங்கிறது தான் உதம்பூரில் உள்ள பைபாஸ் ஏரியாவுக்கு பேர். இந்த உதம்பூர் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து இந்த பைபாஸ் இந்த ஏரியாவுக்கு நான் சொன்ன ஜகனி சவுக் அப்படிங்கிற ஏரியாவுக்கு வர்றதுக்கு அங்கேயே ஒரு மினி பஸ்லாம் இருக்கும். ஒரு நபர் ஒருவருக்கு 30 ரூபா வாங்குவாங்க. ஸோ உங்களுக்கு சிக்கனமாக போகிறவங்களுக்கு அந்த மினி பஸ் கொஞ்சம் பக்கத்தில் பண்ணீங்கன்னா அங்கே நிற்கும். அதில் ஏறி 30 ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த ஜகனி சவுக் அப்படிங்கிற ஏரியாவுக்கு வந்துட்டீங்கன்னா அங்கே இருந்து உங்களுக்கு பனிஹால் வரைக்கும் போகிறதுக்கும் ஷேரிங் டாக்ஸி கிடைக்கும், டெம்போ டிராவலர் கிடைக்கும், பஸ்ஸுகள் போனாலும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம், நேரடியாக ஸ்ரீநகருக்கும் போகலாம். அல்லது அதுக்கு அடுத்த ஸ்டாப் அங்கேருந்து ஒரு 80லேருந்து 90 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த பனிஹால் போயிட்டீங்கன்னா பனிஹாலிருந்து 20 ரூபா டிக்கெட்டில் நீங்கள் ஸ்ரீநகர் போகலாம். ஸோ இந்த பனிஹால் போகிறதுக்கான லைனை நான் இப்போ சொல்லிடுறேன். இந்த உதம்பூரில் உள்ள பைபாஸ் இந்த ஜகனி சவுக்கில் இருந்து ஷேரிங் டாக்ஸியில் கொஞ்சம் கட்டணம் அதிகமாக இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த மினி பஸ் மாதிரி ஒரு டெம்போ ட்ராவலர் மாதிரி பஸ் போகும். அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நபர் ஒருவருக்கு 180 ரூபா. அந்த ஷேரிங் டாக்ஸிலாம் போனீங்கன்னா 300லேருந்து 400 500 ரூபா வரைக்கும் கேட்பாங்க. இங்கே பேரம் பேசலாம் அவங்க கிட்ட. ஆனால் பஸ்ஸில் 180 ரூபா தான். அந்த பஸ்ஸை செலக்ட் பண்ணிங்கன்னா சுமார் 2 மணி நேர பயணத்தில் உங்களை கொண்டு போய் பனிஹால் அப்படிங்கிற ஊரில் விட்டுருவாங்க. அங்கேருந்து நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனுக்கு நடந்தே போயிடலாம். பனிஹால் ரயில்வே ஸ்டேஷனில் போன பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய லோக்கல் ட்ரெயின், அதாவது இந்த டிஎம்யூஸ் ட்ரெயின் சொல்லுவோம் இல்லையா, அந்த ட்ரெயின்கள் வந்து நிறைய விட்டுருக்குறாங்க. அந்த டயத்தை சொல்லிடுறேன் பாருங்க. காலையில் 7:15, அப்புறம் 8:30, 9:15, 9:55, 11:55, மத்தியானம் 1 மணி, அதாவது 13 மணி, 15:15, மத்தியானம் 3:15, சாயங்காலம் 4:20, அப்புறம் 4:50 சாயங்காலம். இதுதான் கடைசி வண்டி. ஸோ இவ்வளோ வண்டி இருக்குது. அதாவது 2, 4, 5, மொத்தம் 9 வண்டி இருக்குது. எங்கேருந்து? பனிஹாலிருந்து ஸ்ரீநகர் போகிறதுக்கு.
ஆனால் நீங்கள் அந்த காலையில் 9 மணி அளவில் நீங்கள் அடைஞ்சிட்டிங்கன்னா இந்த இடத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 11 அல்லது 12 மணிக்குள்ளே நீங்கள் பனிகால் வந்துடுவீங்க. பனிகாலிருந்து 13 மணி, மத்தியானம் 1 மணிக்கு ஏறினீங்கன்னா அங்கேருந்து ஒரு 2 மணி நேரம் பயணம் தான். நீங்கள் ஸ்ரீநகரை சாயங்காலம் ஒரு 4 மணிக்குள்ளே அடைஞ்சிடலாம். ஸ்ரீநகரில் ரயில்வே ஸ்டேஷனில் போய் தான் நீங்கள் சேருவீங்க. ஸோ ஸ்ரீநகர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஊருக்குள்ளே போகிறதுக்கு எப்படி பார்த்தீங்கன்னாக்கா அங்கேருந்து ஷேரிங் டாக்ஸியும் கிடைக்கும், ஆட்டோவும் கிடைக்கும். இந்த மாதிரி மினி பஸ் அப்படின்னு விட்டுருக்குறாங்க. எங்கேருந்து ஸ்ரீநகர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 20 ரூபாய் கட்டணத்தில் 6 கிலோமீட்டர் தூரம் தான். நீங்கள் இறங்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா டால் கேட். அதாவது அந்த ஊரில் பிரபலமான ஒரு பஸ் ஸ்டாப் எதுன்னு கேட்டீங்கன்னாக்கா டால் கேட். அதாவது டால் ஏரின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஏரியுடைய நுழைவு வாயில் அந்த இடத்த தான் டால் கேட் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அங்கே டிக்கெட் எடுத்து ஒரு நபருக்கு 20 ரூபா இதை டிக்கெட் எடுத்தீங்கன்னா அந்த டால் கேட் பக்கத்தில் இறக்கி விட்டுருவாங்க. அந்த டால் கேட்டில் உள்ள கேட் நம்பர் 1 அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் நிறைய சந்து சந்தாக போகும். நீங்கள் மெயின் ரோட்டில் உள்ள லாட்ஜுகளில் ரேட்டு கேட்டிங்கன்னா சற்று அதிகமாக இருக்கும். அதை விட்டு அந்த சந்துகளுக்குள்ளே போய் அங்குள்ள லாட்ஜுகளில் நீங்கள் ரேட்டு கேட்டு பாருங்கள், ஓரளவுக்கு டார்மெட்ரியும் கிடைக்கும், ரூம்ஸும் கிடைக்கும். நீங்கள் எத்தனை பேர் போகிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் டார்மெட்ரியோ ரூம்ஸும் செலக்ட் பண்ணிக்கலாம். சாதாரணமாக டார்மெட்ரி ஒரு ஆளுக்கு 300 ரூபாயிலிருந்து 400 ரூபாய் வரைக்கும் கேட்பாங்க. ரூம்ஸ் எடுத்திங்கன்னா 800, 900, 1000 இந்த மாதிரி அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி கேட்பாங்க. இந்த டால்கேட்டில் தான் உங்களுக்கு பக்கத்துலேயே அந்த தால் ஏரிங்கிற ஏரி அங்கே தான் இருக்குது. சுற்றி பார்க்குறதுக்கு, பொழுதுபோக்குறதுக்கு அருமையான இடமா இருக்கும். அது மட்டும் இல்லை, சாப்பிட்றதுக்கு பக்கத்தில் நிறைய ஹோட்டல்ஸும் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, அங்கேருந்து மினி பஸ்ஸுகள் நிறைய வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த லால் சவுக் அப்படிங்கிற இடத்துக்கு போய் சாப்பிட அங்கேயும் போகலாம். லால் சவுக்குங்கிறது வந்து லால் சதுக்கம் அப்படின்னு பேர். ஸோ அந்த இடத்துக்கு நிறைய 10 ரூபா, 8 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் தான் உங்களுக்கு பஸ் கிடைக்கும். அங்கே போய் நீங்கள் சுற்றி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு இங்கே வரலாம். ஸோ இது வந்து டால்கேட் ஏரியாங்கிறது ஒரு மெயின் ஏரியா. ஸோ நீங்கள் இவ்வாறாக நீங்கள் காஷ்மீரில் உள்ள தங்குமிடம் வரைக்கும் போகிறதுக்கு நான் ரூட் சொல்லிட்டேன். இப்போ தங்குமிடத்துக்கு ஒரே ஒரு ஃபோன் நம்பரும் ஹோட்டல் பேரும் சொல்கிறேன். இது ப்ரொமோஷன் கிடையாது, இது எனக்கு கிடைச்ச ஒரு தகவல் அடிப்படையில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அங்கே புக் பண்ணதான் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு ரூம் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப மிடில் கிளாஸுக்கான இந்த ஹோட்டல் தான் இது. Hotel Lake Reflection. Hotel Lake Reflection. அந்த ஓனர் பேர் ரஷீத். அவருடைய ஃபோன் நம்பர் குறிச்சிக்கிடுங்க, 8899066549. இங்கே ரூம்ஸும் கிடைக்கும், டார்மெட்ரியும் கிடைக்கும். டார்மெட்ரினா வேற ஒன்றும் இல்லை, ஒரே ரூமில் பல பெட்டுகள் இருக்கும். அதில் ஒவ்வொரு பெட்டுக்கும் வாடகை தனித்தனியாக உண்டு. அந்த மாதிரி இது யாருக்கு பயன்படும்னா சோலோவாக தனியாக போகிறவங்களுக்கு இது பயன்படும். இங்கே புக் பண்ணி நீங்கள் பேசிக்கிடுங்க, இங்கிலீஷும் பேசுவாங்க. நீங்கள் என்ன ரேட்டு கேட்டு இங்கே புக் பண்ணிட்டீங்கன்னா தாராளமாக போய்க்கலாம். சார், காஷ்மீரில் என்னென்ன சுற்றி பார்க்கணும், எந்தெந்த இடங்களுக்கு போகணும் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
மீண்டும் ஒரு முறை இந்த ட்ரெயினில் போகிறவங்களுக்கான ரூட்டை சொல்லிடுறேன். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலையாக இருந்தாலும் டெல்லி, டெல்லிக்கு அப்புறம் ஜம்முதாவி, ஜம்முதாவிக்கு அப்புறம் உதம்பூர். இந்த உதம்பூர் வரைக்கும் நீங்கள் ட்ரெயினில் போய்க்கலாம். உதம்பூர்ல இருந்து பனிஹால் வரைக்கும் ஒரு ஷேரிங் டாக்ஸியோ அல்லது மினி பஸ்லையோ போய்க்கலாம். பஸ்ஸில் ரேட்டு 180 ரூபான்னு சொன்னேன். அது ஒரு 2 மணி நேரம் பயணம். பனிஹாலில் இருந்து ஸ்ரீநகருக்கு 20 ரூபா தான் ட்ரெயினில் டிக்கெட்டு. அது ஒரு அற்புதமான பயணம். கட்டாயம் அதை மிஸ் பண்ணிடாதீங்க. என்ன நண்பர்களே, இந்த காஷ்மீருக்கு சிக்கனமாக போவதற்கு இன்றைய தினம் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதை பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுடைய ஃபோனில் ட்ரிப் கார்ட் 360 அப்படிங்கிற ஒரு ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கிடுங்க. அது உங்களுக்கு பேக்கேஜ் டூரில் போகிற உங்களுக்கு நிச்சயமாக உதவிகரமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.